ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கொங்குபோய சமூகத்தை சேர்ந்த பெண்கள் வரன்கள் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் CV Hamsavathi. படிப்பு பிகாம் சிஏ முடிச்சுட்டு எம்காம் படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 5/2/2004, நேரம் 7:07 PM, கிழமை வியாழன், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் 3ஆம் பாதம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாருமே இல்லை, ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் வேலுமணி, பில்டிங் ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பேர் முத்துலட்சுமி. கொங்கு போயரில் கரும்பு குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கருப்புசாமி காத்தவராயன். முகவரி கோவை. சொத்து விவரம் சொந்த வீடு, வாடகை 1 லட்சம் வருது. தோட்டம், காலி இடம் இருக்குது. எதிர்பார்ப்பு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை எனி பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் ஓகேன்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ஹேமபிரியா. படிப்பு பிஇ படிச்சிருக்காங்க. ஆடிட்டருக்கும் படிச்சிருக்காங்க. ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஓனாக ஆஃபீஸ் வச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்கம் வந்து 50,000 வருது. பிறந்த தேதி 13/3/1995, நேரம் 3:54 PM, கிழமை திங்கள், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் 4ஆம் பாதம், லக்னம் கடகம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று, எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்காங்க. தந்தை பேர் சுப்பிரமணியன், ஆடிட்டராக ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பேர் கவிதாமணி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. கொங்கு போயரில் வல்லப்பவாறு நெல்லங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வந்து அங்காள பரமேஸ்வரி. இவங்களுடைய முகவரி பார்த்திங்கன்னா சிங்காநல்லூர், கோயம்புத்தூரில் இருக்காங்க. சொத்து விவரம் நேரில் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஇ படித்தவங்க, எம்பிபிஎஸ், ஆடிட்ரு, நல்ல வேலை, நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ அனு நிவேதா. படிப்பு பிஎஸ்சி பிஎட் படிச்சிருக்காங்க. ஒர்க் பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 22,000 வருது. பிறந்த தேதி 21/6/1994, நேரம் 8:04 AM, கிழமை செவ்வாய், ராசி விருச்சகம், நட்சத்திரம் விசாகம் 4ஆம் பாதம், லக்னம் கடகம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தங்கை ஒன்று இருக்குது. தந்தை பேர் அழகர் சாமி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஏஜிஎம்மாக ஒர்க் பண்ணுறாரு. இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார். தாயின் பேர் மகாலட்சுமி. ஃபேமிலி இன்கம் 70,000 வருது. கொங்கு போயரில் தண்டால் குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்திங்கன்னா வீரமாத்தி அம்மன். முகவரி மதுரை. பூர்வீகம் வந்து ஈரோடு. சொத்து வெறும் 2 வீடு இருக்குது. சொந்த வீடு, வாடகை வரவு 20,000 வருது. சொத்து மதிப்பு 1.5 கோடி. எதிர்பார்ப்பு மிடில் கிளாஸ் அல்லது அப்பர் மிடில் கிளாஸில் எதிர்பார்க்குறாங்க. நல்ல ஃபேமிலியை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வளர்மதி. படிப்பு பிகாம் சிஏ படிச்சிருக்காங்க. ஒர்க் பார்த்திங்கன்னா மெடிக்கலில் பில்லிங் ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 20,000 வருது. பிறந்த தேதி 27/1/1999, நேரம் 7:55 AM, கிழமை புதன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணன் ஒன்று. தந்தை பேர் வீரண்ணன், தாயின் பேர் பத்மாவதி. கொங்கு போயரில் ஜெடிபிளார் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் காளியம்மன். முகவரி சேலம். சொத்து விவரம் காலியிடம் 7 சென்ட் இருக்குது. ஃபேமிலி இன்கம் 60,000 வருது. எதிர்பார்ப்பு எனி டிகிரி, நல்ல ஃபேமிலியை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஆர் அஸ்விதா. படிப்பு பிஇ இசிஇ படிச்சிருக்காங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா IT work, சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 1 லேக் பர் மந்த் வருது. பிறந்த தேதி 25/6/1997. நேரம் 9:30 PM. கிழமை புதன். ராசி கும்பம். நட்சத்திரம் சதயம் மூணாம் பாதம். லக்னம் மகரம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று. தந்தை பேர் ராஜன், அரசு நடத்துனராக ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பெயர் விமலா. கொங்கு பயிரில் கரும்பு குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கன்னிமார். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது. எதிர்பார்ப்பு ஐடி ஒர்க்கில் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர்த்தி. படிப்பு எம்காம் படிச்சிருக்காங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா IT work பண்ணுறாங்க. சேலரி 20,000 வருது. பிறந்த தேதி 25/6/1995. நேரம் 11:25 AM. கிழமை ஞாயிறு. ராசி ரிஷபம். நட்சத்திரம் கார்த்திகை நாலாம் பாதம். லக்னம் சிம்மம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணன் ஒன்று, பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்காரு. தந்தை பெயர் நட்ராஜ், பிரைவேட் கம்பெனி அக்கௌண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காரு. தாயின் பெயர் ரத்தினம். கொங்கு போயரில் தண்டால் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கருப்பசாமி. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது. எதிர்பார்ப்பு எனி டிகிரி ஜாப்ல இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹேமசூர்யா. படிப்பு பிஎஸ்சி சிடிஎஃப் படிச்சிருக்காங்க. ஒர்க் போகிறதில்ல, வீட்டில் தான் இருக்காங்க. பிறந்த தேதி 4/10/1999. நேரம் 10:23 AM. கிழமை திங்கள். ராசி கடகம். நட்சத்திரம் பூசம் மூணாம் பாதம். லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணன் ஒன்று, கல்யாணம் ஆயிடுச்சு. தந்தை பெயர் கணேசமூர்த்தி, பாத்திரக்கடை வந்து ஓனாக வச்சுருக்காங்க. தாயின் பெயர் தங்கமணி. கொங்கு போயரில் தேக்கங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மன் பெருமாள். முகவரி திருப்பூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் கீர்த்தனா. படிப்பு பிஇஎம்இ படிச்சிருக்காங்க. ஒர்க் போகிறதில்ல. பிறந்த தேதி 24/9/1996. நேரம் 8:56 AM. கிழமை செவ்வாய். ராசி மகரம். நட்சத்திரம் அவிட்டம் இரண்டாம் பாதம். லக்னம் துலாம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று. தந்தை பேர் ராமசாமி, பில்டிங் கான்ட்ராக்ட் ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. இன்கம் 40,000 வருது. தாயின் பெயர் கிருஷ்ணவேணி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. கொங்கு போயரில் சந்தன குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வந்து செல்லாண்டி அம்மன். முகவரி திருப்பூர். சொத்து விவரம் நேரில் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு இருக்குது. எதிர்பார்ப்பு பிஇ எம்இ ஜாப், நல்ல ஜாப் எதிர்பார்க்குறாங்க. நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் ரேவதி. படிப்பு பிஃபார்ம் படிச்சிருக்காங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 25,000 வருது. பிறந்த தேதி 21/1/1998. நேரம் 5:05 PM. கிழமை புதன். ராசி துலாம். நட்சத்திரம் சுவாதி. லக்னம் மிதுனம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று. தந்தை பெயர் முருகேசன், பில்டிங் கான்ட்ராக்டராக ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பெயர் ரேணுகா தேவி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. கொங்கு போயரில் ஆலாங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் மாகாளி அம்மன். முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பூமி ஒரு ஏக்கரா இருக்குது. சொந்த வீடு, வாடகை 20,000 வருது. காலி இடம் 5 சென்ட் இருக்குது. எதிர்பார்ப்பு பிஇ, நல்ல வேலை, நல்ல குடும்பம், பிஃபார்ம் படிச்சிருந்தாலும் ஓகே, சிவில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் ஓனாக வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக பெயர் எஸ் ரஞ்சனா. படிப்பு பிகாம் சிஏ படிச்சிருக்காங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 20,000 வருது. பிறந்த தேதி 7/10/2002. நேரம் 3:02 PM. கிழமை திங்கள். ராசி துலாம். நட்சத்திரம் சித்திரை. லக்னம் மகரம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று. தந்தை பெயர் சுப்பிரமணியம். ஃபோட்டோஷாப் வச்சிருக்காரு. இன்கம் 40,000 வருது. தாயின் பெயர் ஜோதிமணி. கொங்கு போயரில் மஞ்சள் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கரியகாளியம்மன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், எனி டிகிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிந்துமதி. படிப்பு எம்எஸ்சி படிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 19/8/2000. நேரம் 9:05 PM. கிழமை சனி. ராசி மீனம். நட்சத்திரம் ரேவதி மூணாம் பாதம். லக்னம் மீனம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. தந்தை பெயர் சிவசந்திரன். தாயின் பெயர் சாந்தி. இவங்க வந்து கொங்கு போயரில் தேக்கங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி பல்லடம். சொத்து விவரம் சொந்த வீடு. குலதெய்வம் பார்த்திங்கன்னா சிவன்மலை காங்கேயம். எதிர்பார்ப்பு எனி டிகிரி ஜாப் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ அனு நர்மதா. படிப்பு பிபிடி படிச்சிருக்காங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் நர்சிங் ஹோமில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 20,000 வருது. பிறந்த தேதி 21/6/1994. நேரம் 8:24 AM. கிழமை செவ்வாய். ராசி விருச்சகம். நட்சத்திரம் அனுசம் ஒன்றாம் பாதம். லக்னம்.